News 7 சேனலுடைய 11 ஆண்டுகள் நிறைவடைந்து 12ஆம் ஆண்டுக்கு அடியெடுத்து வைக்கிறீங்க. இந்த ஆண்டு இல்லாமல் இது போல் மென்மேலும் நம்மளுடைய சேனல் கண்டினியூவாக நல்ல தகவல்களை மக்களுக்கு பகிர்ந்தளித்து பணிகள் தொடரணும்.
இந்த நியூஸ் 7 சேனல் கிட்டத்தட்ட 11 ஆண்டுகளாக நடுநிலையோடு மக்களின் தேவைக்கேற்ப அவர்களுக்கு உடனுக்குடனான நிகழ்வுகளை பகிர்ந்து நடுநிலையோடு செயல்பட்ட இந்த தொலைக்காட்சிக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மக்களுக்கு செய்திகளை கொண்டு சேர்க்கின்ற பணியிலே இருக்கக்கூடிய நியூஸ் 7 தொலைக்காட்சி ஜனநாயக மாண்புகளை காத்து எதிர்காலத்தில் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நல்லதொரு சேவை பணியை செய்வதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த தொலைக்காட்சியில் அன்றாட நிகழ்ச்சிகளை மக்களுக்கு தேவையான முக்கியமான அடிப்படை வசதிகளை எல்லாம் எடுத்துரைத்து அதை அரசு கவனத்திற்கும் கொண்டு செல்கிறது. அதனால் எல்லா பணிகளும் செய்வதற்கும் உறுதுணையாக நியூஸ் 7 செய்தி தொலைக்காட்சி இருக்கிறது. எனவே அந்த 12வது அடி எடுத்து வைக்கும் இந்த நியூஸ் 7 தொலைக்காட்சியினுடைய செயல்பாடுகள் பாராட்டத்தக்கவை. அதை மேன்மேலும் வளர வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நியூஸ் 7 தொலைக்காட்சி நடுநிலையோடு செய்திகளை வெளியிட்டு மக்களுடைய நன்மதிப்பை பெற்றிருக்கிறது. மீண்டும் அதனுடைய வளர்ச்சி மென்மேலும் வளர வேண்டும்.
12 ஆண்டிற்கு ஒரு முறை தான் குறிஞ்சி மலர் பூக்கும் என்பார்கள். அதுபோல் 12வது ஆண்டு அடியெடுத்து வைக்கும் அந்த நியூஸ் 7 நூறாண்டு காலம் மிகச் சிறப்பாக செய்திகளை மக்களுக்கு கொடுத்து மக்களுக்கு உண்மையான செய்திகளை கொடுக்கிற ஒரு நல்ல சேனலாக இந்த சேனல் இருக்க வேண்டும் என்று என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பல பிரேக்கிங் நியூஸ், பல்வேறு விதமான நிகழ்ச்சிகள் அனைத்திலும் நியூஸ் 7 தொலைக்காட்சி தன்னுடைய அடையாளத்தை பதித்துள்ளது. அப்படிப்பட்ட இந்த தொலைக்காட்சி 12ஆம் வருடத்தில் அடியெடுத்து வைப்பதில் வாழ்த்தி வரவேற்கிறோம்.
நியூஸ் 7 சேனல் இப்போ தமிழகத்தில் இருக்கக்கூடிய நடுநிலைமையான ஒரு சேனல்களில் பிரதானமான சேனலாக இருக்கிறது. அவர்கள் நடத்துகின்ற அந்த பேசும் தலைமை போன்ற நிகழ்வுகள் எல்லாம் பெரிய வரவேற்பை பெற்றிருக்கின்றன. நாடு எங்கே சென்று கொண்டிருக்கிறது என்பதை காட்டுகின்ற ஒரு திசை காட்டியாக நியூஸ் 7 சேனல் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது.